கொஞ்சம் ஒருத்தவே ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லிடக்கூடாது, இல்ல அப்படின்னா சமத்துவம் பேசிடக்கூடாது, ஜாதி ரீதியாகவும் தாழ்ந்தவர்களாகவும் மேல்மட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவினர்களுக்கு இடையே வந்து சமாதான கொடியை வந்து நட்டு வச்சிடக்கூடாது. இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சா நம்ம பொழப்பு எங்கடா ஓடும்? அப்படி எவனாவது பேச ஆரம்பிச்சா அவனை கேவலமான விமர்சனங்கள்னால எப்ப பார்த்தாலும் நம்ம கழுவி ஊத்திக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில கேட்டகரி இருக்கு. அந்த கேட்டகரி எல்லாம் பார்த்தா அது சொந்த ஊருக்குள்ள மான மரியாதை இல்லாம ஒழுக்கம் இல்லாம தேவையே இல்லாத விஷயங்களை பண்ணிட்டு திரியிற கேட்டகரி மட்டும்தான். நல்லா இருக்கிறவன், நல்ல குணம் படைச்சவன், நல்ல ஒரு இதுல இருக்கிறவன் எவனுமே இந்த மாதிரி கேவலமான விமர்சனங்களை பண்ணவே மாட்டான். கடந்த கொஞ்சம் வருஷமா சூர்யா மேல கடும் தேவையில்லாத விமர்சனங்களையும் ஜோதிகா மேலையும் வீசி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னடா இப்படி வன்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவர்கள் அதிக அளவுல இப்போ ஒரு ஸ்கூல் ரீதியாகவும் சரி, அந்த ஸ்கூலுக்குள்ள என்னென்ன பிளஸ் ஆர் மைனஸ் நடக்குதுங்கிறத படத்தின் மூலமா வெளிப்படுத்துறது, கோயில்கள்ல என்ன பிரச்சனைகள் நடக்குதுங்கிறது, அதே மாதிரி சமூக ஊடகங்கள்லையும் சமூகத்திலையும் என்ன நடக்குது அப்படிங்கறத எல்லாத்தையும் படமா எடுக்க ஆரம்பிச்சு அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பரிமாற்றம் பண்ணும் பொழுதும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு கொடுத்துட்டு அவங்க ஒரு குடும்பமா அவர்கள் ரன் பண்ணி போகும்போது அவர்களை வந்துட்டு எப்படி கீழே தள்ளி விடுறது, என்னடா கிடைக்கும் அப்படின்னு தான் பாக்குறானுங்க. அப்படி ஒரு கேவலமான செயல்களை இப்போ ஒருத்தர் செஞ்சிருக்காங்க. அதை வந்துட்டு பத்திரிகையாளர்களும் சரி, நெட்டிசன்கள் பேசுறாங்க நெட்டிசன்கள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட வன்மங்களை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. அதாவது நீ இன்னும் திருந்தலையாடா, என்னது நீ இன்னும் திருந்தலையாடா அப்படின்னு ஒரு கேள்வியை சூர்யாவை பார்த்து வச்சிருக்காங்க. இதை வந்து நெட்டிசன்கள் தான் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இவனே ஒரு தலைப்பை கொடுத்து உள்ள உட்கார வைக்கிறான். என்னன்னா இன்னும் கொஞ்சம் விமர்சனப்படுத்தட்டும் அப்படின்றதுக்காக. ஏன்னா சூர்யா உங்களுக்கு அப்படி என்ன உன் சோத்துல மண்ணள்ளி போட்டாரா, இல்ல உன் குடும்பத்தை கெடுத்தாரா, இல்ல வேற எவன் கூடயாவது போய் சுத்தி திரியிறா? எதுவுமே கிடையாது. நல்லா தான் வாழ்றாங்க, நல்லா தான் இருக்காங்க. எத்தனையோ ஏழை குழந்தைகளும் அகர மூலமா படிக்க வச்சுக்கிட்டு அவங்களை எந்த அளவுக்கு வளர்த்தி கொண்டு போகுமோ தன்னுடைய சம்பாத்தியத்துல இருந்து, தன்னுடைய மனைவி சம்பாத்தியத்துல இருந்தும், அம்மா அப்பா சம்பாத்தியத்துல இருந்து எல்லாத்துல இருந்தும் ஒரு பகுதியை வந்துட்டு பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து அவர்களை படிக்க வைக்கிறாங்க. இதை வந்து நம்மளால எடுத்து நடத்த முடியுமா? எனக்கு தனிப்பட்ட என்னால ஒரு ஆளால என்னால செய்ய முடியாது. பட் அவங்க உங்க குடும்பம் செய்யறாங்க அப்படின்னா பாராட்டிட்டு போறதை விட்டுட்டு அவங்களை எப்படி கேவலமான விமர்சனங்களை தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கோயிலுக்கு நீங்க போறீங்கன்னு வச்சுக்கிறோம். கோயிலுக்கு போகும்பொழுது உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க வந்துட்டு எங்கிட்ட போகும்போது ஒருத்தவன் போறப்ப வர்றப்ப இடிச்சுக்கிட்டே போய் அதை ஒருத்தவன் வீடியோ எடுத்து போட்டு அசிங்கப்படுத்தினா நீ குடும்பத்தோட நாண்டுகிட்டு தொங்க மாட்டே? என்ன பிள்ளைகளை வந்து பாதுகாக்கணும், மனைவியை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அது வழியா வந்த ஒருத்தவர் வந்து எங்க கையை பிடிச்சிக்கிட்டு இழுத்தது ஒரு பெரிய குத்தமாப்பா? ஏன் ஸ்டேஜ்ல எத்தனையோ பேர்கள் வந்து காலில் விழுகும்போது என் காலில் எல்லாம் விழுகாத, அது எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துற ஒரு விஷயம், என் காலில் விழுகிற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய மனுஷர் கிடையாது, எனக்கு கை கொடுத்தா போதும்டா அப்படின்னு கட்டி அணைக்கிற ஒரு குணம் இருக்கு பாத்தீங்களா? அந்த குணம் எத்தனை பேர்த்தவங்க வரும்? என்னமோ இன்னும் திருந்தலையாடா திருந்தலையாடான்னு கேட்கறதுக்கு அவன விபச்சாரமா பண்ணிட்டு திரியிறாரு, மெண்டல் தாசிகளா வந்து சேர்றானுங்க. இன்னொருத்தவன் ஒரு கமெண்ட் படிக்கணும், இதுகளை கண்டுக்கிறாம விட்டுட்டு கை கொடுக்க போனவர்களின் தவறு அப்படின்னு. கை கொடுக்க தான் போயிருந்திருக்கலாம், வேணாம்னு சொல்லல. ஆனா அவர் வந்து பின்னாடி இருக்கிற அவங்களோட மனைவியோ பிள்ளையோ அவர் கவனிக்கல. ஆனா சூர்யா இதை கவனிச்சு இந்த சைடு வாங்கன்னு சொல்லி இழுத்தனால இப்ப என்ன தப்பு? அதாவது இழுத்த அந்த ஒரு போஸ்ட் மட்டும் தான் எல்லாம் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த நாய்களுக்கு எவனுக்குமே தேவை கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு தேவை விமர்சனம் பண்ணணும், அவ்வளவுதான். இவனையும் மனுஷன் மதிக்கிறாங்களே, வேற யாரப்பா மனுஷன் மதிக்கணும்? நீ வேணா ஒண்ணு பண்ணு, அவனோட பேரோட சேர்த்து எனக்கு வாசிக்கணும்னு தோணும். ராஜ மாணிக்கம், மண்ணாங்கட்டி மாணிக்கம் என்ன அவன் என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்கான், இவனையும் மனுஷன் மதிக்கிறாங்களே, வேற ஒன்ன மதிச்சிடலாமா? எத்தனை பேருக்கு நீ நன்மை செஞ்சிருக்க? ஒரு வாய் சாப்பாடு யாருக்கா நீ வாங்கி கொடுத்துருக்கியா? தெருவுல இருக்கிற நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டுருக்கியா? இல்ல உன் அக்கா தங்கச்சிகளுக்கு ஏதாவது நல்லா செஞ்சிருக்கியா? சொந்த அப்பா ஆத்தாளுக்கு வந்துட்டு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்கியா? ஒரு மண்ணாங்கட்டி இந்த நாய் பண்ணிருக்காது. இந்த நாயோட ஐடியா உள்ள போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் ஒரு பெரிய கேவலமானவனா தான் இருப்பான். அந்த மாதிரி மெண்டலுக்கு தான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம். அதுக்கு 115 பேர் லைக் வேற பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஆணவத்தின் உச்சமா? எது உச்சம்? ஓ மொண்டாட்டி பிள்ளையா நடுத்தருவுல வரும்போது எவனா போய் உரசிட்டா நீ சும்மா விட்டுருவியா? உன் வீட்டு பிள்ளைகளை அப்படி பாக்குறதுக்கே உனக்கு கோவம் வருது. அப்ப அவன் அவரோட வீட்டு பிள்ளைகளை அவர் பாதுகாக்க கூடாதா? என்னங்கடா நியாயம் பேசுறீங்க? மனசாட்சியோட இருங்கடா. தம்பி சூர்யா, நாங்கள் காசு கொடுத்து படம் பார்க்கவில்லை என்றால் நீ ஜீரோ. மக்கள் படம் பார்த்தால்தான் நீ ஹீரோ. படம் பார்த்தாலும் ஹீரோ தான், படம் பார்க்கலனாலும் அதனால ஹீரோ தான். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையை வந்து நம்ம எடுத்து படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டு வந்து அந்த ஹெல்ப்பை வந்து நம்ம சரியான முறையில ஒரு நாள் செய்யறது மட்டுமே கிடையாது, அவர்களுடைய படித்து முடிச்சு அவங்களுடைய வேலை வாய்ப்பு வர்ற வரைக்குமே அவங்கள தொடர்ந்து நம்ம வழிநடத்தி கொண்டு போற ஒரு விஷயம் இருக்கும். அது சிலரால மட்டும்தான் முடியும், சிலரால அது முடியாது. வாய் பேச்சுனால எவன் வேணாலும் வாய் கத்தி வீசலாம். ஆனால் செயல்னு வரும்பொழுது தரமானதாக இருக்கணும். அந்த தரத்தை அந்த குடும்பம் கொடுக்குது. ஆனா அந்த குடும்பத்துக்கு விமர்சனங்கள் ஏன் இந்த அளவுக்கு கேவலமா? ஏன்பா இப்ப கஷ்டப்படுறவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படி இல்ல நல்லா படிக்க வைக்கிறாங்க, அவங்க எல்லாம் முன்னேறி வந்துட்டாங்க, நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க நம்மள அடக்கி ஆண்டுருவானுங்க, நம்ம இப்படி வெட்டித்தனமா அருவாளுங்கையுமா அந்த ஊருக்குள்ள சுத்தி திரியிறோம், நம்மளை மதிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அந்த பயமா இருந்துட்டு போட்டும் பரவாயில்ல. ஆனா ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன், நீங்க என்னதான் விமர்சனங்களை கேவலம் கேவலமா வச்சாலும் சூர்யாவை பொறுத்தளவுல அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் மண்டையில விழுகிற ஒரு மயிர் மாதிரி தான் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாப்ல. என்னைக்கா இருந்தாலும் சொல்றேன், இன்னொருத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி தான் எந்த இடத்துல இருக்கோங்கிறத முதல்ல நினைச்சு பாத்துக்கோங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியில வரும்பொழுது ஒரு நல்ல சொசைட்டில நல்ல மதிப்போட இருக்குமா, மரியாதையோட இருக்குமா, நம்மள 4 பேர் மதிக்கிறாங்களா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. பணம் காசுக்காண்டி உங்களுக்காண்டி வந்து நிக்கிறாங்களா, இல்ல சாதி வெறி பிடிச்சு போய் உங்களுக்காண்டி வந்து நிக்கிறாங்களா, இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பார்த்து நிக்கிறாங்களா அப்படின்றத முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையில்லாம அடுத்தவங்க வந்து நம்ம இந்த அளவுக்கு விமர்சனம். ஒரே ஒருத்தவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, எனக்கு ரொம்ப அந்த வார்த்தை பிடிச்சிருக்கு. பாதுகாப்பான தந்தை கணவனாகவும் அடியாளாகவும் செயல்பட்டுள்ளது மகிழ்ச்சி. அதுதான் உண்மை. இன்னைக்கு என் வீட்டு பிள்ளைங்க நடந்து போகுதுன்னா எந்த ஒரு ஆணும் கண்ணார அவனை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டரா தான் ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் நினைப்பாங்க. அது ஏன் வீட்டு பிள்ளை, தவறான பார்வைகள் கூட என்னோட பிள்ளைகள் மேல பற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு தாயும் தகப்பனும் தான் இந்த சொசைட்டில அதிக அளவுல இருப்பாங்க. இப்படி கண்டுக்கிறாம வந்துட்டு நீ இதை கண்டுக்கிறாம தான் போகணும், அப்படிதான் உன் பிள்ளை இடிப்பேன் உன் பொண்டாட்டி இடிப்பேன் அப்படின்னா அது என்னமான பிறவிகள் அப்படிங்கறத இந்த கேவலமான பதிவுகள் பண்ணியிருக்கிறவங்களுக்கு தான் சொல்றேன். நீங்க எல்லாம் என்ன மாதிரி பிறவிகள் அப்படிங்கறத நீங்களே வந்து யோசித்துக்கோங்க. திமிரு இவர்கள் குடும்பத்தின் சொத்து, இவர்களை மதிக்க கூடாது மக்கள். அப்படியா? பரவாயில்ல, அந்த திமிரு கெத்தாவே இருந்துட்டு போட்டும், நல்லதுதான் விடு. நாமும் சற்று மாற வேண்டும், அவர்களை ரொம்பவும் கொண்டாடக்கூடாது. ஓகே, நீ கொண்டாடவே வேணாம். கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு பாத்தியா, கிட்டத்தட்ட 5600 பேரை படிக்க வச்சிருக்காங்க பாரு. அந்த கூட்டம் மட்டுமே அவரை கொண்டாடினா கூட போதும்பா. அவர் மக்கள் மனசுல ஏதோ ஒரு ஒரு இடங்கள்ல இடம் பிடிச்சிருக்கிறார்ல, அந்த மக்கள் அவரை கொண்டாடினாலே போதும். நீ கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணிருக்காங்க, நல்ல கமெண்ட், அதை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. முதலில் அனைவருக்கும் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சூர்யாவின் நடிகராகவும் அகரம் அமைப்பின் தலைவராக அவர் செய்யும் சேவைகளும் எனக்கு மிக மிக பிடிக்கும். ஆனால் அரசியல் சார்ந்து சூர்யாவும் அவரது மனைவியும் ஒரு சமயத்தில் கடவுள் என்பதை எல்லாம் மறதிமுகவின் அறுவடியாக நடந்துள்ளனர். இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த விஷயத்தில் அவரை எனக்கு பிடிக்காது. ஆனால் இந்த வீடியோவில் அவர் கையை பிடித்து இழுப்பது தன் மகள் மற்றும் மனைவி அந்த பக்கத்தில் வருவதை உணர்ந்து அவள் மீது அந்த நபர் மோதிவிடாமல் இருப்பதற்காக தான் இழுத்துள்ளார். இது எந்த ஒரு நல்ல தந்தையும் நல்ல கணவரும் இருந்தாலும் செய்யக்கூடிய ஒன்றுதான். இதுதாங்க உண்மை. அண்ட் நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க கோவில் விஷயத்துல வந்து அவங்க ஒரு கருத்து சொல்லிட்டாங்க அப்படின்னா திமுகவுக்கு செம்பு தூக்குறாங்க அப்படின்னு அர்த்தம் இல்ல. நீங்க கோவில் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பள்ளி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எது தவறு எது அப்படிங்கறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறோம். கருத்துக்கள் யார் வேணாலும் சொல்லலாம், அதுல பிளஸ் ஆர் மைனஸ்ங்கிறது நமக்கு தானே தெரியும். உங்களுக்கு பயபக்தி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கோயில்களை அதிக அளவுல விரும்ப போறீங்க. இல்ல அப்படின்னா குடும்பம் தான் அதிக அளவுல விருப்பம்னா குடும்பத்தை நம்ம விரும்ப போறோம். படிப்பு அதிகமான விருப்பமாக இருந்தால் படிப்பை நம்ம விருப்பப்பட போறோம். எது தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே எடுத்துக்கலாம். அதுக்காண்டி எந்நேரம் பார்த்தாலும் அவங்கள வந்துட்டு ரொம்ப கேவலமா விமர்சிக்காதீங்க. ஜோதிகா சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவில்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு செய்யறீங்களோ அட் the same time அது கவர்மெண்ட்டும் சேர்ந்து அமௌண்ட் போடுது, நிறைய பேர் உதவிகள் செஞ்சுட்டே இருக்காங்க. அட் the same time உங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளி, அதாவது நீங்க பெத்து வச்சிருக்கிற பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளை நீங்க கொஞ்சம் மேம்படுத்துனீங்க அப்படின்னா உங்க பிள்ளைகள் தான் வசதியா உட்காந்து படிக்க போகுதுங்க. வேற யாரும் வந்துட்டு உட்கார போறதில்ல. கவர்மெண்ட் ஷாப்ல இருக்கு இப்ப இருக்கிறவங்க யாருமே வந்து திரும்ப அந்த இடத்துல உட்கார போறதில்ல. நீங்க அங்க கொடுத்து திரும்ப திரும்ப அந்த கோயிலை வளர்க்கறதுக்கு பதிலா இந்த புண்ணியத்தை தேடுங்க, இந்த புண்ணியம் தான் உங்களை தலைமுறை தலைமுறையா காக்கும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் அங்க எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து நிறைய பேர்களுடைய வருமானத்தை பாதிக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஆனா கேவலமா அதையும் சேர்த்து விமர்சனம் தான் பண்ணீங்க. அந்த விமர்சனத்திற்கு நான் எதிராக தான் நிக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்னது சரியா தான் சொன்னாங்க. அட கோமாளிகளே, பக்கத்தில் பெண்கள் வருகிறார்கள், அதனாலதான் அவர் பக்கம் இழுத்து விடுகிறார். அது உண்மைதான். அந்த கோமாளி பையர்களுக்கு விஷயம் தெரிஞ்சாதானே ஏன் அவர் இழுத்து விடுறாரு அப்படின்னு. ஒருத்தவன் கமெண்ட் பண்ணிருக்கான், செருப்ப கழட்டி அடிக்கணும் போல இருக்கு எனக்கு. சூர்யா படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் முதல் ஷோ யாரும் பார்க்க கூடாது, டிக்கெட் புக் பண்ணக்கூடாது, இதுதான் பதிலடி. எந்த நடிகரும் அதுக்கப்புறம் தப்பு பண்ண மாட்டாங்க. ஏ என்னடா தப்பு பண்ணாங்க, மெண்டல் டேஷ் என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல. இவன் பேர் என்ன அப்படின்னா சிதம்பரம், சிதம்பரம் வழக்கமாத்துக்கு பட்டு குஞ்சம்னு பேரு. அதாவது இவரோட படம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்துட்டு ஓடாம இருந்துச்சுன்னா மக்கள் திருந்திருவாங்க அப்படின்னா சூர்யா டவுன் ஆயிருவானா. அப்பா டே எங்கிட்ட இருந்தடா கிளம்பி வர்றீங்க, உங்களை எங்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க, பெத்தாங்களா செஞ்சாங்களானே தெரிய மாட்டேங்குது. எப்படா இப்படி கீழ்த்தரமாவெல்லாம் சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. முதல்ல நடிகரா நடிகனா பாருங்க, உங்க சுயமரியாதை நீங்களே கத்துக்கங்க மக்களே. நான் தெரியாம தான் கேட்கிறேன். இதே இது தன்னுடைய சொந்த கருவில் இல்லாமல், சொந்த ரத்தத்துல இல்லாம, சொந்த வயிற்றுல சமக்காம நயன்தாரா புள்ள பெத்துக்கிட்டு ஒரு ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கோயில்ல வந்துட்டு ஜூல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி சில காட்சிகள்லாம் அமையும் பொழுது ஆன வாயை பொழுது பார்த்தா இந்த பரதேசி கூட்டம் தான் இப்ப இந்த குடும்பத்தை இந்த அளவுக்கு விமர்சிக்குது. தெரியாம தான் நான் கேட்கிறேன். அழகு குறைஞ்சிடக்கூடாது, இந்த சொசைட்டில தன்னை வந்துட்டு ஒரு பெரிய டாஷாவே இது பண்ணிக்கிறோம் அப்படின்றதுக்காண்டியே அவங்க அவங்க பணத்து முறையில எவ்வளவோ விஷயங்கள் பண்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இனிக்குது. ஏன்டா இன்னொருத்தவங்களை வாழ வைக்கிறீங்க, இந்த குடும்பத்தை மட்டும் எப்படிதான் இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? சோத்த திங்கிறீங்களா, சோத்த விட்டு வேற என்ன திங்கிறாங்களான்னு தெரியல. சமூகத்தின் மீதான அக்கறையும் பொறுப்பும் இருக்கிறவர்கள் மீதான விமர்சனங்கள் அந்த குடும்பத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுமே திரும்ப திரும்ப நம்ம அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதையும் தாண்டி அவர்களுடைய பொறுப்புல இருந்து அவர்கள் குடும்பங்கள் வெளியில வர்றதே கிடையாது. மீண்டும் அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எதையுமே பார்க்காம உயர்ந்துட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்க பண்ற விமர்சனங்கள் எல்லாம் அந்த பிள்ளைகளோட வளர்ச்சியை பாதிச்சிருமா? பாதிக்காது. ஏன்னா எத்தனை பேருடைய புண்ணியமும் எத்தனை பேருடைய அன்பும் எத்தனை பேருடைய அந்த மன வலியோட பலமும் அந்த குடும்பத்துக்காக இருக்கு அப்படிங்கறது வந்துட்டு இப்ப அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தின 15வது ஆண்டு நிறைவு விழாவில் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல எத்தனை டாக்டர்ஸ் உருவாயிருக்காங்க, எத்தனை என்ஜினியர்ஸ் உருவாயிருக்காங்க, எத்தனை கேட்டரிங் படிக்கிறவங்க உருவாயிருக்காங்க, எத்தனை பியூட்டிஷியன் உருவாயிருக்காங்க. கிட்டத்தட்ட 5600 பேர் அதுல படிச்சு நல்ல பொசிஷன்ல வந்திருக்காங்க. 51 டாக்டர்ஸ் வந்துட்டு உருவாயிருக்காங்க. மாற்றுத்திறனாளி கூட ஒரு டாக்டர் ஆயிருக்காங்க. நம்மளால நினைச்சு பார்ப்போமா, நமக்கெல்லாம் சீட்டு கிடைக்குமா, அப்படி பணம் கிடைக்குமான்னு. ஆனா அவர்களுக்கும் சீட்டு வாங்கி கொடுத்து படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து அவர்களை ஒரு பதவியிலே உட்கார வச்சிருக்காங்கன்னா இவங்களோட விமர்சனங்கள்லாம் அவரோட கால் தூசிக்கு தான் சமானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். உங்களால நல்லது செய்ய முடியலன்னா சற்ற சாத்திட்டு தயவு செய்து கிளம்பிருங்க. நல்லது செய்யறவர்களை இந்த மாதிரி தேவையில்லாத விமர்சனங்கள் பண்ணாதீங்க. தனிப்பட்ட முறையில வரும்பொழுது சூர்யா எந்த விதமான ஆக்ஷன் பண்றதே கிடையாது. ஆனா தன்னுடைய குழந்தைகளுடைய மனைவியோட வரும்பொழுது அதுல ஒரு கவனம் செலுத்துறாரு. இது சக மனிதர்களாக நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு உணரக்கூடிய ஒரு விஷயம். தான் பொண்டாட்டி எங்கிட்ட ஊர் மையம் விட்டுட்டு அங்கிட்டு திரும்ப விட்டு இங்கிட்டு திரும்ப தான் பிள்ளை எங்கிட்ட விட்டுட்டு நம்ம ஊர் சுத்து ஏண்டா டேய், சொந்த பிள்ளைகளை காம வெறிக்காக கொலை பண்றது, அந்த பொண்ணை வந்துட்டு பாலியல் தொல்லை பண்றது, வேற இவனுக்கா கூட்டி விடுற சமூகத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க எல்லாம் இவங்களை விமர்சனம் பண்றீங்களா? இந்த விமர்சனம் பண்றதுக்கு தகுதியானவர்களா இருந்துட்டு அந்த விமர்சனத்தை பண்ணுங்களா. தகுதி இல்லாத உங்க விமர்சனங்கள்லாம் நீங்க தின்னுட்டு பேண்டு போடுற டேஷுக்கு சமானம். ஓகேவா? அதனால உங்களோட விமர்சனங்களை நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க என்னதான் விமர்சனம் பண்ணாலும் அந்த ஆள் வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாப்ல.